Hi hello welcome to my channel. இங்கே ராமேஸ்வரத்திலோட அழகே இந்த வெயிலும் இந்த கடலும் கடலோரத்தில் இருக்கிற இந்த உப்பள வயல் தான். அப்படியே ரசிச்சுட்டே வந்து நாங்கள் சிவனோட சொந்த வீட்டுக்கே வந்துட்டோங்க. ராமேஸ்வரம் வந்து பெருமாளை ரசிக்கிறோம், அதே மாதிரி சிவனை ரசிக்க வேண்டாமா? சிவனை பார்த்துட்டு தாங்க ராமேஸ்வரத்துக்கே போகணும்னு சொல்லிட்டு திரு உத்தரகோசமங்கைக்கு தாங்க வந்திருக்கோம். சிவனோட சொந்த வீடு. சிவன் வந்து இமயமலை வரை என்ன உலகத்தில் எங்கே இருந்தாலும் நைட் அவர் தூங்குற இடமே இங்கே தான் ஆமாங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான இதாக இருந்தது இந்த வரலாறு கேட்கும்போதே. அதாவது பார்வதி தேவிக்கு வந்து சிவன் வந்து முத முத தாண்டவம் ஆடினது வந்து இங்கே தானாமா. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இங்கே மரகத, அதாவது மரகத நடராஜர் வந்து அவ்வளோ அழகுங்க. உலகிலேயே முதல் மரகத நடராஜர் வந்து இங்கே தான் இருக்காங்க. வருஷம் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா வந்து சந்தனம் பூசி வச்சுருவாங்க. திருவாதிரை அன்னைக்கு மட்டும்தான் அந்த சந்தனத்தை எடுத்துகிட்டு நமக்கு காட்சி கொடுப்பாரு. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா டெய்லி படி பூஜை வந்து ஒரு பன்னெண்டே முக்காலுக்கு நடக்கும். அது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும்தான் அனுமதி கொடுப்பாங்க. ஃபோட்டோஸ் எல்லாம் எதுவுமே எடுக்க முடியாது. ஸோ அந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நாங்களும் அப்படியே வந்து மண்டபம் எல்லாமே ரசித்து பார்த்துட்டு இருந்தாங்க. அவ்வளோ மூவாயிரம் வருடங்கள் பழமையானதுங்க இந்த மரம். இந்த மரத்தை வந்து பார்த்திங்கன்னா மரமே மூவாயிரம் வருடம், கோயில் அப்போ எதுக்கு அவ்வளோ அதுக்கு முன்னாடி எவ்வளோ தூரம்னு மட்டும் பாருங்கள். இலந்தை மரம் தான் இதோட தலை விருஷம். அவ்வளோ பிரசித்தி பெற்றது இது. ஸோ மரத்தோட கால்களை தான் வந்து அப்படியே அழகாக மண்டபம் மட்டும் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ நம்மெல்லாம் எவ்வளோ ஒரு பாக்கியம் பண்ணியிருக்கணும் இந்த இந்த கோயிலை நம்ம பார்க்குறக்கு இல்லையா? நமக்கு எவ்வளவோ அடுத்த சந்ததிகள்லாம் இந்த கோயிலை பார்த்து இன்னும் பிரமிப்பாங்க இல்லையா? நமக்கே மூவாயிரம் வருடம் அப்படிங்கும்போது உலகம் எங்கேருந்து எவ்வளோ தூரம் சிவன் வந்து இந்த அளவுக்கு இங்கே இருந்திருக்காரு, காட்சியளிக்கிறாரு அவரோட அப்படிங்கும்போதே ரொம்ப மெய் செலுத்துச்சு. அதுக்கப்புறம் மங்களேஸ்வரி மங்களநாதர் தான், மங்களேஸ்வரி தாயார் இது. மண்டபம் எல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் இந்த ஆடு எங்கள் கூடயே வந்ததுங்க. கார் வரைக்கும் வந்தால் பரவாயில்ல. அதுக்கப்புறம் நாங்கள் முறுக்கு பச்சனை எல்லாம் அப்படியே வாங்கிட்டு கோயிலேருந்து திருப்தியாக சாமி கும்பிட்டு கிளம்புனாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான கோயிலுங்க இது. Thank you.